கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுவாரானால் அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை குறித்து தேவன் அநேக வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். நம்முடைய காரியங்களை குறித்து தேவன் அநேக வார்த்தைகள் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் நாம் காதினால் கேள்விப்பட்ட அத்தனை காரியங்களையும் நம்முடைய கண் காணும்படியாய் நிறைவேற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை குறித்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் தீர்க்க தரிசனமாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் மனிதனுடைய சித்தத்தினால் ஒருபோதும் உண்டாக உருவாக முடியாது. தேவன் நம்மை குறித்து என்ன செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறாரோ அதை தான் வார்த்தையாக வெளிப்படுத்துகிறார். நமக்கு வேண்டிய வார்த்தைகள் தான் வார்த்தையில்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. நாம் பயணிக்க வேண்டிய பாதை அதில் தான் இருக்கிறது. ஆகவே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பத்தொன்பதிலே, விருதாவாய் என்னை தேடுங்கள் என்று யாக்கோப்பின் சந்ததிக்கு நான் சொன்னதில்லை என்று சொல்லுகிறார். நாம் தேவ வார்த்தையை தேடும் பொழுது அது ஒரு நாளும் ஒருபோதும் வெறுமையாய் போகாது. ஏனென்றால் தேவன் நம்மை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை அவர் வைத்து வைத்திருக்கிறார். அங்கு குயவன் தன்னுடைய கையிலே களிமண்ணை வைத்திருக்கும் பொழுது கெட்டு போகிறது. ஆனால் தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி அவன் வனைகிறான் என்று பார்க்கிறோம். இந்த பாத்திரம் எப்படி இருந்தால் பயன்பட முடியும் என்பது தேவனுக்கு தெரியும். அதை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். உலர்ந்த எலும்புகளை கொண்டு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அதை அதனால்தான் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றினார். பனிரெண்டு கோல்கள், உலர்ந்த கோல்கள் இருந்தது. அதிலே ஆரோனுடைய கோல் மட்டும் துளிர்த்தது. அந்த உலர்ந்து போன கோலை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அங்கு அடிமைத்தனத்திலே இருக்கும் பொழுது பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசத்திலே கொண்டு போய் அவர்களை சேர்ப்பதற்காக நான் இறங்கினேன் என்று சொல்லுகிறார். அவர்களை குறித்து ஒரு தேவ திட்டம் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்து தான் நமக்கான வார்த்தைகளை நம்மிடத்திலே வெளிப்படுத்துகிறார். ஆகவே நாம் தேவன் தந்த வார்த்தைகளை, தரிசனங்களை, திட்டங்களை ஒருபோதும் இழந்து போய் நிற்கக்கூடாது.
சிம்சோன் பார்வையை இழந்தான், தேவ தரிசனத்தை இழந்து போனான். அதே நேரத்திலே சிமியோனுக்கு உண்டான தீர்க்க தரிசனம் என்னவென்றால், கிறிஸ்துவை காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று. அவன் பரிசுத்த ஆவி அவன் மேலே இருந்தது. பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டது அனைத்து காரியங்களும். பரிசுத்த ஆவியின் ஏவுதலினாலே அவர் ஆலயத்திற்கு போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படி பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிற அனுபவம் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் காணப்பட வேண்டும். நம்மை குறித்த வார்த்தைகள், தரிசனங்கள் உண்டானால் அந்த பரிசுத்த ஆவியானவர் அதற்கு நேராக நம்மை நடத்துவார். யோவானை அப்படித்தான் வளர்த்தார். அவன் பலன் கொண்டான், வனாந்தரங்களிலே இருந்தான். தேவ வார்த்தையை நோக்கி, தேவ தரிசனத்தை நோக்கி பயணிக்கிறவனாகவே இருந்தான். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சுயத்தை உடைத்து தேவ திட்டம், தேவ வார்த்தை நம்மளே நிறைவேறுவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சுயம் உடைக்கப்படும் பொழுது நம்முடைய வலிக்க தான் செய்யும். ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறும் பொழுது அது மகிமையானவைகளாக இருக்கும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இனியும் தாமதியாதபடி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் தம்முடைய வாயினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுவார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளிலும் எங்களுக்கு வாழ்க்கைக்கான ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே திட்டங்கள் இருக்கிறது, தரிசனங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாய் உடைய வார்த்தைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே, உடைய வார்த்தை தாமதியாதபடி நிறைவேற்றும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.